ஒரு அசிங்கமான பாம்பும் ஒரு அழகான கொக்கும். ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஏரிக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு சின்ன குளம் ஒண்ணு அமைதியா புல்லுக்கும் மரத்துக்கும் நடுவுல இருந்துச்சு. மழைக்காலம் வந்தப்போ அங்க வெள்ளம் பொங்கி ஓடினதால சில சின்ன மீன்கள் அவங்க ஏரிய விட்டு அடிச்சுக்கிட்டு வந்து அந்த சின்ன குளத்துல மாட்டிக்கிட்டாங்க. முதல்ல அந்த குளம் அவங்களுக்கு ஒரு புது சாகசம் மாதிரி இருந்துச்சு. புது இடங்கள், அசையாத தண்ணி, ஒளிஞ்சிக்க மெதுவான பாசிகள்னு. ஆனா நாட்கள் போக போக வெயில் அதிகமாச்சு. குளத்துல இருந்த தண்ணி வத்த ஆரம்பிச்சது. மீன்களுக்கு பயம் வந்துடுச்சு. அவங்க சீக்கிரமா ஏரிக்கு திரும்பி போகணும், இல்லன்னா அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. ஒரு நாள் காலையில ஒரு பாம்பு மெதுவா அந்த குளத்தை நோக்கி ஊர்ந்து வந்துச்சு. அதோட செதில்கள் மங்கலா சொரசொரப்பா இருந்துச்சு. அதோட நாக்கு அடிக்கடி வெளியே வந்து போச்சு. அதோட கண்களும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அது பாக்குறதுக்கு அழகா இல்ல. சொல்லப்போனா அதோட தோற்றத்தை வச்சே நிறைய உயிரினங்கள் அதை தள்ளி வச்சுட்டாங்க. ஆனா அந்த பாம்பு மீன்கள் கஷ்டப்படுறத பாத்துச்சு. அது மனசுல கருணை பொங்குச்சு. அது தன்னோட வாழ்நாள் முழுக்க அந்த ஏரிக்கு பக்கத்துல தான் இருந்துச்சு. தண்ணி அதிகமாக இருக்கிற இடங்கள் அதுக்கு தெரியும். அதனால அது உதவ நினைச்சுச்சு. மெதுவா அது குளத்தை நெருங்குச்சு. ஆனா மீன்கள் அந்த பாம்போட கருணைய பாக்கல. அவங்க பார்த்தது எல்லாமே அதோட சொரசொரப்பான செதில் செதிலா இருந்த உடம்பு மட்டும்தான். உடனே அவங்க திரும்பி போயிட்டாங்க. அது ரொம்பவும் அசிங்கமா ரொம்பவும் பயமா இருந்துச்சு. அவங்க அந்த பாம்பு சொல்றத கூட கேக்கல. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு அழகான கொக்கு அந்த குளத்துக்கு பக்கத்துல வந்துச்சு. அது நீளமான காலும் சூரிய ஒளியில பளபளக்கிற இறகுகளோட அழகா அந்த தண்ணிக்கு பக்கத்துல இறங்குச்சு. அது அமைதியாவும் சாந்தமாவும் அறிவுள்ள மாதிரியும் தெரிஞ்சுச்சு. அது சீரவோ ஊர்ந்து போகவோ இல்ல. அது உயரமா கம்பீரமா நின்னுச்சு. உடனே மீன்கள் அந்த கொக்கிடம் ஓடி போனாங்க. அது அவங்கள ஏரிக்கு தூக்கிட்டு போகும்னு நம்புனாங்க. அது பாக்கறதுக்கு நம்பகமான ஒருத்தர் மாதிரி இருந்துச்சு. அந்த கொக்கு மெதுவா சிரிச்சு தன்னோட அலகை திறந்துச்சு. ஒவ்வொரு மீனா மெதுவா எடுத்துக்கிட்டு பறந்து போச்சு. மத்த மீன்கள் ஆவலோட காத்திருந்தாங்க, சீக்கிரமே அவங்க வீட்டுக்கு போயிடலாம்னு. ஆனா எல்லாரும் போகல. ஏன்னா அந்த அழகான கொக்கு பாக்குற மாதிரி கருணை உள்ளவ இல்ல. ஏரிக்கு போற வழியில சில மீன்களை காப்பாத்துறதுக்கு பதிலா முழுங்கிடுச்சு. அந்த கொக்கிற்கு ஒரு நல்ல காரியம் செய்யற மாதிரி நடிச்சதால கிடைச்ச ஈஸியான சாப்பாடுதான் அந்த மீன்கள். புல்லுக்குள்ள ஒளிஞ்சிருந்த அந்த அசிங்கமான பாம்பு எல்லாத்தையும் பாத்துச்சு. ஏதோ தப்பா இருக்குன்னு அது சந்தேகப்பட்டுச்சு. இப்ப அதுக்கெல்லாம் தெரிஞ்சுது. அடுத்த தடவை அந்த கொக்கு திரும்பி வந்தப்போ வேற ஒண்ணு நடந்துச்சு. பாம்பு வேகமா போய் இன்னும் மீன்களை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அதை எதிர்த்துச்சு. குளத்துக்கு பக்கத்துல ஒரு போராட்டமே நடந்துச்சு. இறகுகள் பறந்துச்சு, புல் சலசலத்துச்சு. அப்புறம் அந்த கொக்கு தோத்து போயிடுச்சு. குளம் மறுபடியும் அமைதியாச்சு. எல்லாத்தையும் பார்த்த மீன்கள் பயந்து போயிட்டாங்க. ஆனா பாம்பு சீரவோ பாயவோ இல்ல. பதிலா அது மெதுவா தண்ணியோட கரைக்கு வந்து காத்திருந்துச்சு.
பொறுமையா மிச்சமிருந்த மீன்களை கொஞ்சம் கொஞ்சமா அந்த குளத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு ஆழமான குளிர்ந்த கிணத்துக்கு கொண்டு போச்சு. அது ஏரி இல்ல, ஆனா அது பாதுகாப்பானது, சுத்தமானது, தண்ணியால நிறைஞ்சது. முக்கியமா அது உயிர்களால நிறைஞ்சிருந்துச்சு. மீன்கள் கடைசியா பாதுகாப்பா இருந்தாங்க. அந்த பாம்போ நன்றி எதுவும் எதிர்பார்க்கல. நான் நல்லதுதான் செய்தேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு புல்லுக்குள்ள மறைஞ்சு போச்சு. சில நேரங்கள்ல நம்ம வெளிய பாக்குறது நம்மள ஏமாத்திடும். வெளியில தெரியற அழகு உள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்களை மறைக்கலாம். வெளியில அசிங்கமா தெரியறது உள்ள ரொம்பவும் கருணை உள்ள இதயத்தை வச்சிருக்கலாம். அதனாலதான் நாம எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும், ஒருத்தவங்கள அவங்க தோற்றத்தை வச்சு எடை போடக்கூடாது. ஏன்னா தோற்றம் ஏமாற்றக்கூடியது.